என்னடி மஞ்சி, சும்மா கணக்கிட்டு கிடக்க? எம்மா, எனக்கு சளி பிடிச்சிருந்துலாமா, அதான் லேசா தொண்டை கரகரன்னு இருக்கு பாத்துக்க. எடி, ஜலதோஷம் எல்லாம் சரியாயிட்டுன்னு தானே சொன்னேன். எம்மா, ஜலதோஷம் எல்லாம் சரியாயிட்டுமா, தொண்டை மட்டும் லேசா கரகரன்னு இருக்கு பாத்துக்க. எம்மா, கொஞ்சம் சுக்கு காப்பி போட்டு தாம்மா. இந்த தொண்டை கரகரப்புக்கு ஒரு மடக்கு குடிச்சாதாம்மா நல்லா இருக்கும். சுக்கு காப்பி ஏற்கனவே கொஞ்சம் போட்டு தான் வச்சிருந்தேன். சரி, நான் போய் எடுத்துட்டு வரேன். மவளுக்கு ஒரு பிரச்சனைன்னா துடி துடிச்சு போறது அம்மா தான் நீ ப்ரூஃப் பண்ணிட்டாமா. என்னடி சொல்லுத? எனக்கு தொண்டை கரகரப்பா இருக்குன்னு இப்பதானமா உன்கிட்ட சொன்னேன். ஆனா நீ முன்னாடியே சுக்கு காப்பி எல்லாம் எனக்காக போட்டு ரெடியா வச்சிருக்கிய. உன் தாய் பாசத்தை கண்டு எனக்கு வியப்பா இருக்குமா. ஆமாடி, உனக்குன்னே நான் ஸ்பெஷலா போட்டு வச்சிருக்கேன். எனக்கும் என் மருமகளுக்கும் தான் சுக்கு காப்பி போட்டு வச்சிருக்கேன். சரி, உனக்கும் இப்ப தொண்டை கரகரப்பா இருக்குன்னு சொல்லுதியே, அப்ப உனக்கும் ஒரு மடக்கு தரலாம்னு தான் எடுக்க போறேன்னு சொன்னேன். வந்துட்டா. ஒரு மடக்கு தண்ணி எடுத்து தாங்க, அப்ப அம்மாவுக்கு எடுத்து தர மாட்டா. இவளுக்கு என்ன நான் சுக்கு காப்பி போட்டு வச்சிருக்கேன். எங்க அம்மா மருமக மேல ரொம்ப ஓவரா தான் பாசமா இருக்காவோ. எல்லார் வீட்லயும் மவ மேலதான் பாசமா இருப்பாவோ. இங்க எங்க வீட்ல அப்படியே உல்டாவா தான் இருக்கு. என்னத்த செய்ய, நான் வாங்கிட்டு வந்த வரேன் அப்படி. சுக்கு காப்பிய குடிச்சுக்கிட்டு சாயங்காலம் போல ஊருக்கு கிளம்பி போயிட வேண்டியதான். இங்க இருந்துகிட்டே மாமியார் மருமக பாசத்தை என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியல. இந்தாட்டி சுக்கு காப்பி குடி. ஏம்மா, இது சுக்கு காப்பி தானே? ஆமாடி, சுக்கு காப்பி தான். ஏன் உனக்கு சந்தேகமா இருக்கா? ஏற்கனவே சளி பிடிச்சிருந்துல, அதனால சரியா வாசனையே தெரிய மாட்டேங்குது, அதான் கேட்டேன். ஆமா, இல்லாட்டா மட்டும் அப்படியே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவா. ஆமா, ஏம்மா, உன் மருமகள எங்க? ஆளையே காணல. அவ இங்க வெளிய போயிருப்பாடி. வெளியனா எங்கம்மா? எந்த ஊருக்குமா போயிருக்காவோ? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. எடி, வெளியனா வெளியூருக்குலாம் ஒண்ணும் போகல. இந்த பக்கத்து தெருவுல இருந்து பக்கத்து வீட்ல யார் வீட்ல உட்கார்ந்து பாட்டு பேசிட்டு இருப்பா. ஆல் இந்தியா ரேடியோ அவங்க வேலைய ஆரம்பிச்சிட்டாவளா? ஏன்டி? பின்ன என்னம்மா, நீங்க உட்கார்ந்துகிட்டு சுக்கு காப்பி போட்டுக்கிட்டு இருக்க, உன் மருமவ வீடு வீடா போய் பாடு பேச போயிருக்கா. ஏன்டி, அவ பாடு பேச போனா உனக்கு என்ன? உன் கையில காப்பி இருக்குல, அத குடி. நீ சரியில்லம்மா. உன் மருமகளை பத்தி சொன்ன உடனே அப்படியே என் மேல கோவத்தை காட்டுத. நான் சரியாதான் இருக்கேன், நீ தான் சரியில்ல. சுக்கு காப்பி கேட்டியா? உன் கையில கொண்டு வந்து கொடுத்தனா அத குடிக்கிறத விட்டு விட்டு அவ பேசிட்டு இருக்கா. ஏம்மா, வீட்ல ஒரு நேரமும் இருக்க மாட்டேக்கால, என்ன ஆகானு வெயில் அடிக்கி வீட்ல பேசாம இருக்க வேண்டியதானே? அத விட்டுட்டு வீடு வீடா போய் பாடு பேசிட்டு இருக்காள்ல, அதத்தான் சொன்னேன். மைனிகாரிக்கு மேல அப்படியே அக்கறை இருக்க மாதிரியே பேசுதா. ஆமாவா, பின்ன என்ன இருந்தாலும் மைனி நம்ம வீட்டுக்கு வந்தவங்க, நம்ம தானே அவங்களும் நல்லபடியா பாத்துக்கிடணும். இங்க பாருடி, இந்த வீட்ல இருக்கப்பட்டவன் நான் தான். என் மருமகளை நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன். நீ உன் வேலையை மட்டும் பாரு. வீடு வீடா போய் பாடு பேச போயிருக்கான்னு உன் மைனி பத்தி குறை சொல்லுதியே. நாட்டு நடப்பெல்லாம் நமக்கு தெரியாண்ட மாட்டி. வெயில் அடிக்கதான் செய்யுது, அதுக்குன்னு வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு இருந்தோம்னா பக்கத்து வீட்டுல நடக்கப்பட்ட விஷயம் கூட ஒண்ணும் தெரியாம போயிரும்லடி. உன் மைனிகாரி இப்ப வீட்டுக்கு வந்தான்னா அவகிட்ட நீ எந்த கதையும் கேட்க மாட்டியோ? யார் யார் வீட்டுல போய் என்னென்ன பாடு பேசுனியேன்னு ஒண்ணு விடாம சொல்லுங்க மைனின்னு உட்கார்ந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு கதை எல்லாத்தையும் கேட்பேன்லடி. இது நம்ம ஊர்லம்மா, நம்ம ஊர்ல நடக்கப்பட்ட விஷயம் நமக்கு தெரியாண்டமா, அதுக்கு தான் கேப்பேன். உன்னை கெட்டி கொடுத்தா சிலடி, இந்த ஒரு நியாயம் உனக்கு தேவையில்லை, எங்களுக்கு தேவை. அதனால என்ன நடக்கு ஏது நடக்குன்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் செய்வோம். எங்க அம்மா மருமகளை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்ல விட மாட்டேங்காவல. ஆமா, நீ இன்னைக்கு சாயங்காலம் ஊருக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு இருந்தேலடி. ஆமாம்மா கிளம்பணும். என் துணிமணி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஏமா அந்த முறுக்கு அதிரசம்லாம் உன்கிட்ட கேட்டோம்ல, எல்லாம் வாங்கி வச்சிட்டியா? ஆமாடி, எல்லாத்தையும் வாங்கி கட்டப்பையில வச்சு வச்சிருக்கேன். போகும்போது பத்திரமா எடுத்துட்டு போ. ஏமா 5 ரூபா கடலை மிட்டாயி, எள்ளு மிட்டாயி, அப்புறம் ஒரு 2-3 அதிரசமும் 2-3 முறுக்கும் போட்டு ஒரு பையில வைக்க சொன்னோம்ல, அதை தனியா எடுத்து வச்சியா? ஆமாடி, எடுத்து வச்சிருக்கேன். ஆமா, என்னைக்கும் இல்லாம புதுசா இன்னைக்கு என்னத்துக்கிட்டே ஒரு சின்ன பையில மட்டும் தனியா வைக்க சொன்னா? அதுவா, அது என் மாமியா இருக்குமா. இங்க இருந்து போகும்போது நான் எல்லா கட்டப்பையில எடுத்துட்டு போறோம்ல, அங்க நடு வீட்டுல கொண்டு போய் வச்சிடணும். நான் என்ன கொண்டு வந்திருக்கேன், யாது கொண்டு வந்திருக்கேன்னு எல்லாத்தையும் அப்படியே டேபிள்ல பரப்பி வச்சிடணும். எங்க மாமியார் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிடுவோம்மா. அப்புறம் நான் இங்க இருந்து ஒரு 50 முறுக்கு கொண்டுட்டு போனேன்னு வச்சுக்க, எனக்கு கடைசியில 5 முறுக்கு தான் கிடைக்கும். ஏன்டி உன் மாமியார் வயசானவங்க தானே, அவங்களுக்கும் கொடுத்து எடுத்து திங்க வேண்டியதுதானே. இவன் கொடுத்து எடுத்து திங்கணும்னா அப்படியே கவரோடயே கொடுக்க முடியும். நாங்க அம்மா வீட்ல இருந்து எடுத்துட்டு போறேன், எனக்கும் ஒரு 5-6 நாள் வச்சு திங்கணும்னு ஆசை இருக்காதா? நீ இப்படி சொல்லாதம்மா. எங்க மாமியாருக்கு அவங்க மகன் தனியா எல்லா பொருளும் வாங்கி கொடுப்பாங்க, முறுக்கு பண்டம் பலகாரம்னு எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஆனா அதை எதையுமே எங்க கண்ணுல காட்டவே மாட்டாவ தெரியுமா? திங்கிற பண்ட பலகாரம் எல்லாத்தையும் ஒரு கட்டப்பையில போட்டு அவங்க பீரோல வச்சு பூட்டி வச்சுக்கிடுவோம் தெரியுமா? நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சு நம்ம ரூம்ல போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு போவோம்ல, அந்த நேரமா பார்த்து எங்க மாமியார் ரூம்ல கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு சவுண்ட் கேக்கும். நாங்க யாரும் பார்க்கலன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க ரூம்ல மட்டும் ஒத்தேல வச்சு தின்னுகிட்டு இருப்பாவ தெரியுமாமா? ஒரு முறுக்கு சாப்பிடு மஞ்சு அப்படின்னு கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாவ தெரியுமா? இப்படியாப்பட்டவங்களுக்கு நான் கட்டப்பையில எல்லாத்தையும் மொத்தமா கொண்டு போய் கொடுக்க முடியுமாக்கும்? அதான் எப்படி ஊருக்கு போயிட்டு வந்தா என்ன அது கொண்டுட்டு வந்தான்னு கேட்பாவுல. இந்த சின்ன பையன் மட்டும் எடுத்து கொடுத்துட்டோம்னா அவங்க பாட்டுக்கு அமைதியா இருப்பாங்கல்ல, அதுக்குதான் தனியா வைக்க சொன்னேன். ஏன் மருமக இப்படி இல்லாம ஊருக்கு போனாலுமே என்னையும் சேர்த்தே கூட்டிட்டு போயிருவா. எனக்கு என்னென்ன வேணும்னு அவ கேட்டுலாம் வாங்கி தருவா. இங்க பாருமா, சும்மா அப்படி இப்படின்னு மருமக பிராணத்தையே பாடிக்கிட்டு இருக்காத. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைப்ல மாமியாரு, அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? மருமக மாரும் ஒவ்வொரு டைப்பா வந்துட்டு இருக்கியா? போமா, உங்க அம்மா வீட்டுக்கு வந்தா கொஞ்சம் நிம்மதி இருக்கலாம்னு பார்த்தா நீ என்னையே ஏசிக்கிட்டே இருக்கா. எடி, நான் ஒண்ணும் ஒண்ணு ஏசல, சும்மா எல்லாரையும் குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காதுன்னு தான் சொல்லுவேன். என்னமோ உனக்கு மட்டும்தான் அதிசயமா மருமக கிடைச்சிருக்க மாதிரி பெருமையால பேசிக்கிட்டு இருக்கா. ஏமா பேசாம இப்படி உன் மருமகளுக்கு பயந்து வேலை செஞ்சுட்டு இருக்கத விட்டுட்டு எங்க வீட்டுல வந்து ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வா. ஓஹோ, உங்க வீட்டுல வந்து நான் ரெஸ்ட் எடுக்கணுமா? அது சரிதான். நான் உன் வீட்டுக்கு வந்தேன்னு வச்சுக்க, என்ன உட்கார வச்சாட்டி நீ சாப்பாடு போடுவ? எங்க அம்மாவுக்கு நல்ல புட்டு இடியாப்பம் எல்லாம் செய்ய தெரியும். எம்மா உன் கை பக்குவத்துல இந்த குழம்பு வச்சாதான் நல்ல ருசியா இருக்கும். நானும் 2 தட்டு சோறு சேர்த்து திம்பேன்னு சொல்லிக்கிட்டு என்ன வேலை வாங்க மாட்டேடி நீ.
அது ஏம்மா அப்படி சொல்லுத? அது உன் மேல உள்ள பாசத்துல உன்கிட்ட கேப்பேன், அதுக்கு பேரு வேலை வாங்குதுன்னு அர்த்தமா? ஆமாடி, அதுக்கு பேரு தான் வேலை வாங்குறது. என் வீட்ல ஒரு நேரம் நான் சாப்பாடு செஞ்சா கூட மீதி ரெண்டு நேரமும் என் மருமவ தான் எனக்கு சாப்பாடு செஞ்சு போடுதா. என்னால செய்ய முடிஞ்ச வேலையை செஞ்சுக்கிட்டு மூணு வேளையும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு என் பாட்டுக்கு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு என் வீட்லயே இருந்துக்கிட்டுதாம்மா. என் மவ என்ன பாத்துக்கிடுவா என்ன பாத்துக்கிடுவான்னு சொல்லிக்கிட்டு உன் வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு எனக்கு வேலை செய்யணும்னு தலையெழுத்து ஒண்ணு இல்ல. பாருடி, எனக்கு உடம்பு இடமு சரியில்லாமையோ இல்லைன்னா எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலோ என்ன முதல்ல பாத்துக்கிட்டது என் மருமவ தான் டி. உனக்கு போன பண்ணி நீ கூப்பிட்டாதான் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு வருவ. காலையில எனக்கு தந்த காப்பி ஆறி போயிட்டு கொஞ்சம் சூடு பண்ணி தான்னு தானே கேட்டேன், நீ தந்தியாட்டி எனக்கு? ஏம்மா, அது நான் அன்னைக்கு ஊருக்கு கிளம்புதம்ல, அதனால எனக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால உனக்கு காப்பியை சூடு பண்ணி தர முடியல. ஆமா, இல்லாட்டாலும் அப்படியே எனக்கு மீன் கறியும் சோறும் பிரியாணியுமா செஞ்சு போட்டுருவா என் மாவ. ஏம்மா, ஒரு காப்பியா சூடு பண்ணி தரலன்னு சொல்லிக்கிட்டு என் மேல ஏம்மா இவ்வளவு கோவப்பட்டு பேசிட்டு இருக்கா? ஆமாட்டி, எனக்கு ஒரு காப்பிய கூட ஒன்னால சூடு பண்ணி தர முடியல. நீ உங்க மாமியார் வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போய் என்ன நல்லபடியா வச்சு பாத்துக்கிடுவியோ? போமா, உன் நல்லதுக்கு தான் உன்னை கூட்டிட்டு போகலாம்னு நினைச்சேன். ஆனா நீ இப்படி பேசுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆமாட்டி, நீ நினைச்சு கூட பாத்துருக்க மாட்ட. உன் பேச்ச கேட்டு நானும் என் மருமக கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் என் நிலைமை. நீ என்ன 2 நாள் பாப்ப, 3 நாள் பாப்ப, மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு வாரம் பாத்துக்கிட்டியா? அதுக்கப்புறம் நான் இங்க வரைக்கும் வந்தாகணும். அது நீ அது வந்து போயின்னு ஒண்ணும் சொல்லாண்டா, சரியா? காப்பிய குடிச்சல்ல, சாயங்காலம் ஊருக்கு கிளம்பணும்ல, எல்லாத்தையும் எடுத்து ரெடியா வை.
எத்தே.
வா மருமகளே, சோறு போட்டு தரட்டா, சாப்பிடுதியா? ஆமா, தட்டுல சோத்த போட்டு கொண்டு வந்து மருமகளுக்கு வாயில ஊட்டி விடு. ஆளை பாரு ஆளை. மருமவ எல்லார் வீட்லயும் போய் பாடு பேசிட்டு களைப்பா வந்திருப்பாள்ல, அப்படியே கூட சில்லுன்னு ஜூஸையும் போட்டு கொடு.
எத்தே, காலையில வச்ச சாம்பார் தானே இருக்கு?
ஆமா மருமகளே, காலையில வச்ச சாம்பார் இருக்கு, கொஞ்சம் போல ரசமும் வச்சிருக்கேன்.
எத்தே, 2 நாளைக்கு முன்னாடியே கீதாக்கா கிட்ட நீங்க வெளமீன் கருவாடு கேட்டு வச்சிருந்தேல்ல?
ஆமா மருமகளே, அவதான் கொண்டே வரமாட்டக்காள.
ஆமாத்தே, கீதாக்கா தான் நம்ம வீட்டுக்கிட்டே கொண்டுட்டு வரமாட்டக்காவல்ல. அதான் நான் நேரா அவங்க வீட்டுக்கே போயிட்டேன். அந்த அக்கா கிட்ட எப்படியோ பேசி எடுத்து ஒரு 200 ரூபாய்க்கு போல வெளமீன் கருவாடு வாங்கிட்டு வந்துட்டேன் தே.
பரவாயில்லையே, அவ வெளியூருக்கெல்லாம் அனுப்பணும்ல சொல்லிக்கிட்டு இருப்பா, நமக்கெல்லாம் தரவே மாட்டாளே.
அதை எப்படியோ பேசி எடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன் தே.
பரவாயில்ல மருமகளே, நீயா இருந்ததுனாலதான் போய் கீதா கிட்ட வாங்கிட்டு வந்த, இல்லைன்னா வேற யாருக்குமே கொடுத்திருக்க மாட்டா.
சரி தே, இப்ப நீங்க இருங்க, நான் இந்த வெளமீன் கருவாடை கழுவி மசாலா எல்லாம் போட்டு எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு வரேன்.
மருமகளே, நீயே வெளியே போயிட்டு வந்திருக்க, ரொம்ப டயர்டாலாம் இருப்ப, நீ உட்காரு. நான் வேணா அந்த கருவாடை கழுவி எடுத்து ஃப்ரை பண்ணி கொண்டுட்டு வரேன்.
இது நீங்க உட்காருங்க, நான் போய் செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
சரி மருமகளே. பாத்தியாட்டி, காலையில நீ ஒரு மடக்கு காப்பி எனக்கு சூடு பண்ணி தர மாட்டேன்னு சொன்ன. இப்ப என் மருமகளை பத்தியா, 2 நாளைக்கு முன்னாடி நான் வெளமீன் கருவாடு வாங்கிட்டு வரணும்னு பேசிக்கிட்டு இருந்தேன். அதை நினைவுல வச்சுக்கிட்டு எனக்காக போய் அவகிட்ட கீதா கிட்ட பேசி எடுத்து வாங்கிட்டு வந்திருக்க பாத்தியாட்டி. ஆமா ஆமா, உன் மருமக பெரிய சாதனை தான் பண்ணிருக்கா.
நீ அப்படியே பாராட்டு விழாவை நடத்து. இந்த மாமியா மருமவ பெருமையை கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்மளால முடியாதும்மா. என் மவளுக்கு மருமகளை பத்தி பெருமையா சொன்ன உடனே பொறாம.
இது இந்த கட்டப்பைய மஞ்சு ஊருக்கு கொண்டு போக தானே எடுத்து வச்சிருக்கீங்க?
ஆமா மருமகள, நேத்துக்கு அதிரசம் முறுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேல்ல, அதை இந்த கட்டப்பையில தான் வச்சிருக்கேன்.
ஆ சரிங்க தே. இன்னொரு பையில கொஞ்சம் கருவாடு அவளுக்காக வாங்கிட்டு வந்த மாதிரிங்க, அதையும் வச்சிருக்கேன். வீட்டுக்கு போய் குழம்பு வச்சு சாப்பிடுவாள்ல.
ஆ சரி மருமகள, சாயங்காலம் கிளம்புதுன்னு சொன்ன பத்துக்க. இந்த கட்டப்பைய நீயே கொண்டு அவ கையில கொடுத்துரு, அப்புறம் மறந்து இருந்து வச்சுட்டு போயிட போறா.
ஆ சரிங்க தே.
இப்படியாப்பட்ட மருமகளை போய் என் மவ குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்படி ஒரு மைனிகரி கிடைக்கிறதுக்கு அவ கொடுத்து வச்சிருக்கணுமே. கையில மருதாணி என்ன அழகா இருக்கு. எங்க அம்மா சரியான ஆளுதான். எனக்கு தெரியாம மருமகளுக்காக மருதாணி இலைய பிச்சுட்டு வந்து நல்லா அரைச்சு வச்சிருக்காவல்ல.
மஞ்சு
மஞ்சு, ஊருக்கு போகும்போது இந்த கட்டப்பைய ரெண்டையும் மறக்காம எடுத்துட்டு போயினா. இதுலதான் உனக்காக வாங்கி வச்சிருக்க பொருள் எல்லாம் இருக்கு. சரி சரி, எடுத்துட்டு போறேன். ஏன்டி பேச்செல்லாம் ஒரு சைஸா இருக்கு? போமா, உனக்கு எப்பவுமே மைனி மட்டும்தான் முக்கியம், நான் உனக்கு முக்கியமே இல்ல. ஏன்டி எந்த நேரம் பார்த்தாலும் இப்படியே பேசிக்கிட்டே இருக்கா? பின்ன என்னம்மா, மருதாணி அரைச்சி மருமகளுக்கு மட்டும் தனியா எடுத்து ஒதுக்கி வச்சிருக்கா. என் கண்ணுல கொஞ்சமாவது நீ காட்டுனியாமா? மருமக மருதாணி வைக்கணும்னு என்ன வருதுல்ல, அதே மாதிரி மகளும் வச்சுட்டு போட்டுமேனு ஏமா உனக்கு எண்ணமே வர மாட்டேங்குது? என்னது மருதாணியா? என்னதுடி சொல்லுதா? ஆமா பின்ன உன் மருமகளுக்காக நீ மருதாணி அரைச்சி ஒளிச்சு வச்சிருந்தல்ல, நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன். அதை எடுத்துதான் என் கையில இப்ப மருதாணி வச்சிருக்கேன், பாரு எவ்வளவு அழகா இருக்குன்னு.
மஞ்சு, உன்னை நினைச்சு என்னால சிரிக்காம இருக்கவே முடியல.
ஏன் மைனி, எங்க அம்மா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதாவல்ல, அதனால உங்களுக்கு சிரிப்பா தான் இருக்கும்.
ஐயோ மஞ்சு, நான் அதை சொல்லல. நீ கையில வச்சிருக்கிறது மருதாணி இல்ல.
ஆ மருதாணி தான், எங்க அம்மா அரைச்சு வச்சிருந்தாவல்ல.
மஞ்சு, அத்தை எந்த மருதாணி இலையும் பறிக்கல, மருதாணியும் அரைச்சு வைக்கல. நாளைக்கு காலையில வாசல் தூத்து தொளிப்போம்ல, அதுக்காக லட்சுமி அக்கா வீட்டுல இருந்து கொஞ்சம் போல சாணியா ஒரு சின்ன ஜக்கில எடுத்துக்கொண்டு வச்சிருந்தம்மா. நீ அதை மருதாணி நினைச்சுக்கிட்டு கையில வச்சிருக்கா.
என்னது சாணியா? அடி பாவி.
அட என்ன மஞ்சு இந்த காரியம் பண்ணிவிட்ட? சாணியை எடுத்து கையில மருதாணி கணக்குல அழகா ரவுண்ட் ரவுண்டா தொப்பியெல்லாம் வச்சு வச்சிருக்கா.
ஐயையோ, அப்ப இது மருதாணி இல்லையா, சாணியா? ஏடி, உனக்கு மருதாணிக்கும் சாணிக்கும் வித்தியாசம் தெரியாமலா இருக்கு? எம்மா, அது எனக்கு 2 நாளா ஒரே ஜலதோஷம்ல, அதுல ஒரு வாசனையும் தெரியல பத்துக்க.
ஐயோ ஐயோ மஞ்சு, கைய போய் கழுவிறாத என்ன? அங்க பின்னாடி புற வாசல்ல போய் கைய செவுத்துல ஒரு அடி அடிச்சிரு. அடிக்க வெயிலுக்கு சாணி காஞ்சி நல்லா வரட்டி ஆயிரும்.
ஐயையோ, அப்ப இது மருதாணி இல்லையா, சாணியா? உனக்கு தேவைதான் டி. எங்க ரெண்டு பேருக்குள்ளயும் சண்டையை மூட்டி விடணும்னு நினைச்ச பத்தியா? உனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும்.